ஹாய் மக்களே, how are you? வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம ஜிஎஸ்டி வரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜிஎஸ்டி வரி வந்து எல்லா பொருளுக்குமே நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். சாதாரணமாக ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறதா இருந்தாலும் அதுக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நீங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்க போகும்போது அது ரம்ஜான் பண்டிகையாக இருந்தாலும் சரி, கிறிஸ்மஸ், பொங்கல், தீபாவளி, எந்த பண்டிகையாக இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்க போ போகிறதா இருந்தாலும் சரி, நம்ம பில்லு எப்படி போட்டு வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறு, வேட்டி சட்டை ரெண்டாயிரத்தி ஐநூறு, சுடிதார் ரெண்டாயிரத்தி ஐநூறு, மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூறு. மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூறே மொத்தமாக நீங்கள் கட்டாமல் தனித்தனி பில்லாக போட்டு வாங்குங்க. ஒவ்வொன்றுக்கும் மூணு இதுக்கும் தனித்தனி பில்லு. எத்தனை ட்ரெஸ் எடுக்கிறீங்களோ அத்தனை ட்ரெஸ்ஸுக்கு தனித்தனியாக பில்லு போட்டு வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வரி கம்மியாக இருக்கும். அதனால நீங்கள் எப்போ கடைக்கு போனாலும் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வரி கம்மியாக இருக்கும். ஓகே மக்களே, என்னுடைய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.